எடப்பாடியார் ஆட்சி அமைத்தால் கிடப்பில் போடப்பட்டுள்ள அனைத்து திட்டங்களும் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும். வால்பாறை அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி உறுதி. கோவை மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதி வால்பாறையில் அதிமுகவின் பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி தலைமையில் நகரச் செயலாளர் மயில் கணேசன், தோட்ட தொழிலாளர் பிரிவு மாநில தலைவர் வால்பாறை வி அமீது, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கல்லு கஸ்தூரி வாசு, நகர துணைச் செயலாளர் பொன் கணேசன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலிருந்து முன்னாள் அமைச்சரும் கோவை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் எஸ் பி வேலுமணி பொள்ளாச்சி பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயனை திறந்தவெளி வாகனத்தின் மூலம் அறிமுகம் செய்து நகர்ப்பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து வால்பாறை துளசியம்மாள் திருமண மண்டபத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அப்போது முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேசும்போது, மாநில அரசுக்கு தேவையான அனைத்தையும் உரிமைகளையும் பெற அதிமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதேபோல பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளர் கார்த்திகேயனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதிமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு வழங்கி வந்த தாலிக்கு தங்கம் முதல் அனைத்து நலத்திட்டங்களையும் திமுக அரசில் கிடப்பில் போட்டுவிட்டது. எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக அரசு அமைந்தவுடன் கிடப்பில் போடப்பட்டுள்ள அனைத்து நலத்திட்டங்களும் செயல்படுத்தப்படும். எனவே அதிமுக தலைமையிலான நல்லாட்சி அமையும் வரை அனைவரும் அயராமல் ஈடுபட வேண்டும், பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.